என் அன்பு குழந்தையே, நீ உருகி உருகி மனமாற பிரார்த்தனை செய்திருக்கும் அந்த ஆசை இனி தாமதம் இல்லாமல் உன்னிடம் வந்து சேரும். என்னை நீ பார்த்தாலே அதிர்ஷ்டத்தை பெற்றிடுவாய் என்கின்ற அளவிற்கு பாக்கியம் உனக்கு இன்றைய தினத்தில் கிடைத்திருக்கின்றது. நீ என்னை பார்த்து அந்த பேரதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் பெற்றுக்கொண்டு விட்டாய். நீ காத்திருக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் சூரியன் உதயமாகும் வேகத்தில் உன்னுடைய இல்லத்தை வந்து அடைந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை தடுமாறிய அந்த பாதை புது பச்சை இலை முளைக்குப்பது போல புது பாதையை இப்பொழுது காண்பிக்கும். பசுமையான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து மகிழ வந்திருக்கின்றேன். உனக்கு எதிராக யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது மௌனமாகி அடங்கி போவார்கள். உன் உண்மையை உலகம் காணக்கூடிய நேரம் நெருங்கி வந்திருக்கின்றது. உன்னுடைய சூழ்நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் சிலர் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள். இப்பொழுது அவர்கள் உன்னை கூறிய குற்றம் குறைகளை எல்லாம் மறந்துவிட்டு நீயே கதி என உன்னை சூழ உன்னை தேடி தானாக வருவார்கள். இன்று வரை தாமதமான அந்த ஆசைகள் எல்லாம் கனவாக இல்லாமல் இக்கணம் முதல் நனவாக ஆரம்பித்துவிடும். நீ காத்திருந்த அந்த நன்மை நட்சத்திரம் போல தூரத்தில் கிடையாது, உன்னுடைய வீட்டு வாசலில்தான் வந்து நிற்கின்றது. மழை வருவதற்கு முன்னால் ஒரு காற்று வேகமாக அடிக்கும். உன்னுடைய இதயத்தில் அந்த சிறு மகிழ்ச்சி அலை வந்தால் அதை தெரிந்து கொள், பெரிய நற்செய்தி உன்னை வந்து அடைய போகின்றது என்று. உன்னுடைய உள்ளுணர்வு உனக்கு ஒரு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கின்றது என்றால் அது உனக்கு பெரிய நன்மையை, பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது என்பதற்கான அடையாளம், அர்த்தம்தான். என்னுடைய கரம் உன் தோளில் வைக்கப்பட்டு விட்டது. உன்னுடைய வாழ்க்கை இனி மலர்ந்து பிரகாசத்தை கொடுக்கும். எங்கே இருள் இருக்கின்றது என்று நினைத்தாயோ அந்த இடத்தில் இப்பொழுது என் ஆசிகள் பட்டு அந்த இடம் வெளிச்சமாக மாறும். நீ எந்த திசை சென்றாலும் இந்த வாராகியின் துணை உன் பின்னால் நிழலாக வந்து கொண்டிருப்பதால் தீமையோ துன்பமோ எதுவுமே உன்னை எப்பொழுதும் நெருங்கிவிட முடியாது. எனக்கு எப்பொழுதுதான் நன்மை நடக்கும், எப்பொழுதுதான் நான் காத்திருக்கும் அந்த நாள் வரும் என்று கேட்டாயே, இப்பொழுது வந்திருக்கின்றது அந்த நல்ல நேரம், நல்ல காலம். உன் வாழ்விற்கான விடிவு காலம் இப்பொழுது வந்திருப்பதால் எல்லா நன்மையும் வந்து வாடியிருந்த உன்னை மலர செய்யும். நீ நேற்றைக்கு சந்தித்த அந்த கஷ்டங்கள் எல்லாம் நாளை அதிர்ஷ்டமாக மாறும் என்று ஒரு நாள் சொன்னேன் அல்லவா? அந்த வாக்கு இப்பொழுது உன் வாழ்க்கையில் பலிக்கும் நேரம்.
சூரியன் எப்படி உலகிற்கு எல்லாம் ஒளியை கொடுத்து மகிழ்விக்கின்றதோ அப்படி என்னுடைய அருள் என் பக்தர்களுக்கு எல்லாம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து மகிழ்விக்கும். என் மீது நம்பிக்கையை மட்டும் கொண்டிரு, வேறு எதுவும் செய்ய வேண்டாம். என்னுடைய திருவுருவத்தை நினைத்து மனதிற்குள்ளே வழிபடு. உன் தேவைகள் அத்தனையும் தானாக நிறைவேறுவதை நீ காண்பாய். சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். நிம்மதி பெருமூச்சு இனி விடுவாய். நன்மைகள் பல நடக்க காத்திருக்கின்றது. பேரதிர்ஷ்டமே உன்னை தேடி உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். அதை இனிமேல் பெற்று நீ மகிழ்வாய். நல்லது நடக்கும்.